தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி தொடர்பாக அமைச்சர் பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜனின் கருத்துக்கு முதல்வரின் பதில் என்ன என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சருக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். ஆந்திரா, கர்நாடகா அளவிற்கு தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி அடையவில்லை என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முதல்வரின் பதில் என்ன என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தொழில்துறை வளர்ச்சியில் ஆந்திரம், கர்நாடகா, தெலுங்கானா போன்ற பிற தென் மாநிலங்கள் அளவிற்கு தமிழ்நாடு தீவிரம் காட்டவில்லை என்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜன் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் தொழில்துறையின் வளர்ச்சி பிற தென் மாநிலங்களை விட குறைவாக இருப்பதாக அமைச்சர் ஒருவரே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என அன்புமணி தெரிவித்திருக்கிறார். மதுரையில் நேற்று நடைபெற்ற புதுமதுரை 2035 என்ற தொலைநோக்கு திட்டத்தின் ஆவணம், லட்சைனை ஆகியவற்றை வெளியிடுவதற்கான நிகழ்ச்சியில் பேசும்போது இவ்வாறு அமைச்சர் பேசியிருக்கிறார். அமைச்சர் பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜன் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். அண்மையில் சட்டப்பேரவையில் பேசும் பொழுது டைட்டில் பூங்காவை அமைப்பது குறித்து அறிவிக்கும் அதிகாரம் தமக்கு அளிக்கப்படவில்லை என்று கூறினார். தமிழகத்தில் 50% மதுபாட்டில்கள் வரி செலுத்தப்படாமல் விற்பனை செய்யப்படுவதாக வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார். நிதித்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு தொலைபேசி உரையாடலில் உதயநிதியும் சபரீசனும் 30,000 கோடி சேர்த்து விட்டனர் என்று கூறியது சர்ச்சைகள் வெடித்தன. எனவே தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி குறித்து அமைச்சரின் பேச்சை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி அடையவில்லை, தமிழகத்திற்கு வரவேண்டிய முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு செல்கின்றன என்று பாமக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. அதை உறுதி செய்யும் வகையில்தான் அமைச்சரின் பேச்சு அமைந்திருக்கிறது. அமைச்சரின் இந்த பேச்சு குறித்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவர் தனது எக்ஸல் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.